எம்ஜிஆரை சுட்டது திரு எம் ஆர் ராதா. அதற்கு பலர் தூண்டுதல் என்று ஏடுகளில் அந்த காலத்திலே எழுதப்பட்டதை நீங்கள் கடந்த கால ஏடுகளை புரட்டி பார்த்தால் உங்களுக்கு அண்ணா திமுகவினுடைய வளர்ச்சி மறைக்கப்பட வேண்டும், திமுக ஆட்சி கட்டிலுக்கு வந்துவிடக்கூடாது, திமுகவினுடைய வளர்ச்சிக்கு அச்சானே எம்ஜிஆர் தான். எனவே எம்ஜிஆர் செயலிழந்து விட்டால் காங்கிரஸ் இயக்கத்தை யாராலும் அழிக்காமல் தொடர்ந்து ஆட்சி கட்டில் இருக்கலாம் என்ற காரணத்திற்காகத்தான் சுடப்பட்டார் எம்ஜிஆர் எம் ஆர் ராதாவால் என்ற செய்திகள் வெளியானதை கடந்த கால ஏடுகளை நீங்கள் புரட்டி பார்த்தால் உங்களுக்கு.
ம். ம்.
ஆனால் எம்ஜிஆர் சுட்ட காரணத்தால் திமுக மங்கவில்லை, தலைகுனியவில்லை.
ம்.
எம்ஜிஆர் சுடப்பட்ட பின்பு அண்ணாவினுடைய இயக்கம், அண்ணாவினுடைய திமுக இமயமலையில் சென்று அமரக்கூடிய அளவிற்கு, அண்ணா முதலமைச்சராகக்கூடிய அளவிற்கு உயர்வுகளை இந்த இயக்கத்துக்கு தந்தது. அண்ணாவினுடைய உயர்வு பன்மடங்கு அதிகரித்தது.
எதையும் தாங்கும் இதயம் கொண்டு அண்ணன் எங்களை வாழ்ந்திடச் சொன்னதுண்டு.